ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு லட்ச ரூபாய் வந்து உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்க்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். கரெக்டாக நீங்கள் வந்து இதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணி ஃபோட்டோ மேலேயும் கீழே வர மாதிரி சைன் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து உங்களோட நேம்லேருந்து உங்களோட ஃபாதர் நேம், ஸோ உங்களோட ஜெண்டர்லேருந்து உங்களோட அட்ரஸ்லேருந்து உங்களோட மொபைல் நம்பர்லேருந்து இமெயில் அட்ரஸ், உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ்லேருந்து டேட் ஆஃப் பர்த், நேஷனாலிட்டி, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், Tamil Nadu power distribution corporation limited, so N P K K R R Malligai one forty four Anna Salai சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. இது எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா Tamil Nadu power distribution corporation limited தான். ஸோ டிஎன்இபியோட டிபார்ட்மெண்ட் தான். ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு ரெண்டு கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ கம்பெனி செக்ரட்டரிங்கிற கேட்டகரிலையும், ஸோ கம்பெனி செக்ரட்டரிலேயே வந்து இன்டர்மீடியட் பாஸ்டுங்கிற கேட்டகரிலையும் கொடுத்துருக்காங்க. கம்பெனி செக்ரட்டரி கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ ஐசிஎஸ்ஐயில் வந்து நீங்கள் வந்து கம்பெனி செக்ரட்டரியில் வந்து நீங்கள் ஒரு மெம்பர்ஷிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் வந்து ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இன்டர்மீடியட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டிகிரி முடிச்சிருக்கணும். இதுலேயுமே வந்து பார்த்தோன்னா இன்டர் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து நீங்கள் வந்து ஸோ ஐசிஎஸ்ஐயில் வந்து நீங்கள் வந்து இதில் பாஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கான்ட்ராக்ட் பீரியடில் தான் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஒன் இயர் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கான ஒர்க் இருக்கும், அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் டூ இயர்ஸ் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஸோ அந்த இன்டர்மீடியட் கேட்டகரிக்கு வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த கம்பெனி செக்ரட்டரிக்கு மட்டும் ஒரு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் தேர்ட்டி உங்களுக்கு வந்து பாருங்கள். இதில் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இதில் வந்து ஸோ ரெண்டு கேட்டகரிக்குமே வந்து மினிமம் தேர்ட்டி, அதுக்கப்புறம் மினிமம் டுவெண்ட்டி டூன்னு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து இதில் கொடுக்கல. ஸோ இதில் சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து கம்பெனி செக்ரட்டரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒரு லட்ச ரூபா பர் மந்த்துக்கு சேலரி வந்து வரும். அதே நீங்கள் வந்து இன்டர்மீடியட் கேட்டகரிக்கெலாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ நான் காமிச்ச மத்தியில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Click here to download the application ஃபார்ம்னு அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நான் சொன்ன மாதிரி வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக அதில் செல்ஃப் அட்டஸ்டாக அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த சென்னை அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து தேர்டு ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.